என்ன?
சத்தியலோகம் வந்து விட்டுமா?
ஆமா ஆமாங்க.
அந்த பிரம்மா கலைவாணி என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வாடா போய்.
ஆ ஏங்க சாமி மகாராஜா இங்க வந்துக்கிறாருங்க.
ஐயா வந்திருக்கிறாரா?
ஆ
வந்தான்னா பாத்துட்டு போக சொல்லு.
சாமி துர்வாசர நான் போய் சொன்னேங்க, நான் வந்துக்கிறேன்னுங்க, நீ அப்படியே போயிருந்தாருங்க.
ஏய், என்ன சொன்ன? ஏய், அப்படி சொன்னார்களா?
ஆ ஓய்,
டேய், கூர்வாசர் மகாமுனிவர் வந்திருக்கிறார் என்று சொல்லு.
அட அப்படி சொல்லுங்களா மகாராஜா?
ஏப்பா
இதுதான் குருவாசர் வந்துக்குது. குருவாசர்
உருவாசரா தூர்வாசரா?
தூர்வாசரா?
ஏய்யா தூர் வாரதா இருந்ததுன்னா கிணறு கண்ட பக்கம் போய் தூர் வார சொல்லு.
ஆ சரி சரிங்க.
இங்க என்ன வேலை?
சரி, அதுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுப்பாங்க.
அமராவதி பொண்ணுலோகத்துல, இந்த சத்தியலோகத்துல அவனுக்கு என்ன வேலை?
ஆ சரி சரி, நான் போய் சொல்லிடுறேன்.
அங்க போய் தூர் வார சொல்லு, இங்கெல்லாம் வேண்டாம்.
சாமி நான் போய் சொன்னேங்க தூர்வாசர் வந்துக்கிறாருன்னு, அதனால போய் வேற பக்கம் இங்கே கிணறுலாம் தூர் வாரத்தான், இங்க இடம் இல்லையாங்க.
ஏய், சரி சரி. டேய், கூர்வாசர் மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஓய், அட அப்படி சாமி அரசே, தூர்வாசர் மகாமுனி வந்துருக்காருங்க.
ஏப்பா முனி வந்திருக்குதா?
ஆ முனி முனிங்க.
அது முனி வந்தா காட்டுக்குள்ள கொண்டுட்டு போய் வச்சு கெடா பொங்கல் வைக்க சொல்லி அங்க போய் சொல்லு.
ஆ நல்லா
இங்க என்ன வேலை?
ஏங்க நான் போய் முனி வந்துக்குதுன்னு சொன்னேங்க.
டேய், சரி,
நல்லா காட்டுல போய் நல்லா கடாய் வெட்டி சாப்பிட்டு படுத்து வரதாங்க.
வெட்டி. டேய், குருமல்ல மண்டலத்தை தகத்தோட பரிபாலனம் செய்து வரக்கூடிய கூர்வாசர் வந்திருக்கிறார்.
ஓய் ஆ ஏங்க தூர்வாசர் மகாமுனிவர் வந்துருக்காருங்க.
ஓ, திருமண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாசர் மகாமுனிவர் வந்திருக்காரா?
ஆமாங்க.
வந்தான்னா வந்து என் பாதத்தை பணிந்து வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு போக சொல்லு.
ஆ ஆ ஆ சாமி கடவுளை போய் சொன்னேங்க, அவரை பாதத்தை வந்து வணங்குறதாங்க, வேணுங்கிற பொருள்லாம் தராராம், நீ வாங்கிட்டு வண்டி ஏறிட்டு போறதாங்க.
ஏன் சொன்ன? சரி. ஓ, அவரு பாதத்தை நான் படிக்கணுமா?
ஆமாங்க.
பாதத்தை படி சொல்றேனா?
ஆ பரப்புடுங்க.
டே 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 டேய், அந்த பிரம்மா பையன் என் பாத பாதத்தை படிய வைக்கவிட்டால் ரெண்டு பேருமே குருவாசர் மகாமுனிவர் இல்ல.
ஓய் ஓய் ஆமா பிண்டம். ஆ ஆமா ஆமாங்க.
பாக்குறேன்.
ஆ பாரு பாருங்க.
அப்படி பெஞ்சு பெஞ்சு தள்ளு
தள்ளு சொல்லு போய் சொல்லு. ஆ ஆ சொல்ற சொல்லிட்டேன்.
பெஞ்ச சண்டாளா.
பாணி பண்ணிட்டேன் பெஞ்ச பெஞ்ச பாணி பண்ண. ஆ ஆ ஓய் ஏங்க நான் வந்துக்கிறேன்னு தானுங்க கெருவத்துல உட்காந்துருக்கிறாங்க.
டேய், என்னடா?
போட்டு அழுத்துங்கிற பெஞ்சால ஓட்டங்கிறேன்.
அட ஒரு ராமத்தை அடியாடா, பாதத்தை படியாடா.
போட்டு அழுத்துங்க.
மன்னா, அடியே சரஸ்வதி, அடா பிரமானே, அட ஒரு ராமத்தை அடியாடா, என் பாதத்தை படியாடா.
யாருக்கிட்டடா பேசுறோம்னு தெரியாம பேசுறேன்.
அடி பாராடி கலவாடி உணவத்தி வளமாட்டுவே.
மன்னா தேவி ஒருடி
அட என் பாதத்தை படியாடா, மடியாடா, அடியாடா.
பாதத்தை நான் பண்ணிடலாம்.
இல்ல
ஏ சண்டாளனை,
ஏய் நிறுத்துங்கள். டேய் பிரமா, யார் ஆள் நான் ஆள் யாருன்னு தெரிஞ்சால் உனக்கு?
அடே பிரமா என்று சொன்னா இந்த சத்தியலோகத்துல வந்து அடே பிரமானு கேட்பதற்கு அருகதை என்னடா இருக்குது?
ஓ
அட வந்து பாதம் பணியாடா, அட சண்டாள பாவி வந்து பாதம் பணியாடா.
என்ன
அங்கே பாதம் நல்லா பணிந்து விட்டு வரத்தையே பெற்று செல்வாய். அங்கே பாதம் நல்லா பணிந்து போகடா. தூர்வாசர் மகாமுனிவர் பாதத்தையே பணிந்து போகடா. அந்த கேட்டவரான் நான் தருவே. தூர்வாசர் மகாமுனிவர் பாதத்தை பணிந்து போகலாம்.
என்ன என்னோட கூட தெரியல.
அதே தூர்வாசர் மகாமுனிவரே, சத்தியலோக அமராவதி பொன்னுலோகம் என்று சொல்லக்கூடிய இந்த சத்தியலோகத்துக்கு வந்துட்ட, வந்து கேட்ட வரத்தை என் பாதத்தில் மல்லிகை முல்லை பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து போட்டு உன் பட்டாடையால் துடைத்து கேட்ட வரத்தை வாங்கி சென்று நீ சென்று போயிட்டே இருக்கலாம்.
என்ன என்ன
கேட்ட வரத்தை வாங்கிட்டு நீ போயிட்டே இருக்கலாம்.
இல்லை என்றால்
இல்லைன்னா இங்க உனக்கு இடமே இல்லை, கிடையவே கிடையாது.
கிடையாது, டேய் பிரமாவையிலே உன்னை இந்த சத்தியலோகத்தை அதுகுதளம் செய்து உன்னை என் பாதத்தை படி வைத்து இந்த சத்தியலோகமனாய் கை பத்தாது விட்டால்
ஒரு பொழுது நடக்காது.
என்ன?
அடக்கடா அரமண நாயே, யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரியாமல் படிக்கி உலகத்திலே பெண்ட படிக்கக்கூடிய பிரம்மா நானு, உன்னை படைத்தது நானே, இந்த உலகத்தை படைத்தது நானே, புல்ல படைத்தது நானே, இந்த அண்டரண்ட சராசரம் படைத்தவனே நானு. நான் இருக்கும்போது என்ன வந்து நீ பாதம் பண்ணின்னு சொல்ற, என்னடா செய்வ? உன்னால ஒரு பொழுது நடக்காது.
அட கர்ணகால இன்று குத்துவே பிரமாவையிலே,
பார்த்தாயா?
அட கர்ணகால இன்று குத்துவே பிரமாவையிலே.
ஓ ஐயோ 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 சாமி சாமி,
எங்க இருக்கிறவன்? அடி ஓடி ஓடி தேடி அடிப்பு எங்கடி போறவனே? ஐயா அடி ஓடி ஓடி உன்னை தேடி அடிப்பே பாரா.
சத்தால ஓடி
அடா பாரடா பிரமண பஞ்சு போல மாட்டுவே.
அட பாருட பிரமண பண்ணி போட மாட்டுவேன்.
ஐயோ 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 சாமி, என்ன அடிக்க நல்ல வேண்டாம் சாமி.
ஏன் கிடைக்கிறான்
சாமி, நான் அடிபட்ட பாவி இல்ல, வேண்டாம்
இல்லை, என் பாதத்தை படித்து விடு.
சாமி, என்ன ஒதுக்க நல்ல வேண்டாம் சாமி.
என்ன அடியா சொன்னாலும் என் இருக்குமா? அடப்புமா
வேண்டாம் வேண்டாம் ஐயா தூர்வாசரி, வேண்டாம், அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம். அடிபட்ட பாவி நான் அல்ல, வேண்டாம்.
ஏழரை வல்ல கோபம் பிடித்த மூன்று முழம் தாடி இருபத்தி ரெண்டு நேத்திரம் குடத்தா வரும் இட்டா சாபம், குடத்தா வரும் இட்டா சாபம்.
ஐயா
சரி
அப்படியோ மண்ட முனிவர் இடத்துல பாதத்தை நான் படி மாட்டேன். பாதத்தை எத்தனை சொன்னாலும் ஒரு உலகம் நான் படி முடியாது அப்படின்னு சொல்.
ஆ சாப்பிட்டு கொடு.
என்னடா என்னடா சொல்ற? பாதத்தை படிவா படி மாட்டியா?
சரி சரி, என்ன செய்வ?
என்ன
பாதத்தை பணியிலன்னா என்ன செய்ய போற?
அது என்ன செய்யறான்னு கேட்கிற?
என்ன செய்ய போற?
ஏய், சாபத்தை அழித்து விடுவேன், சாபத்தை கொடுத்து விடுவேன்.
உன்னால என்ன ஆகும்? என்ன சாபம் கொடுக்க போற?
டேய்
உலகத்திலே படைக்கக்கூடிய வேலை எனக்கு, நீ என்ன சாபம் கொடுத்து என்ன என்ன பண்ண போகுது?
ஏய் கலைவாணி, உங்களுக்கு சாபத்தை கொடுப்பேன். உனக்கு அஞ்சு சிரம், அந்த அஞ்சு சிரத்துல உனக்கு தர்மசலம் அது இருக்கிறது.
ஆமா,
அதை அறுக்க அப்படி பிடிடா சாபத்தை, பிடி சாபத்தை,
ஐயோ ஐயோ ஐயோ
மன்னா மன்னா
பிடி சாபத்தை.
தேவி,
மன்னா
அகில உலகத்திலே அண்டரண்ட சராசரம் ஈரேழு பதினாலு புகணத்தில் இருக்கக்கூடியவர், இந்த உலகத்திலே படைக்கக்கூடிய பிரம்மாவென்று சொன்னா யாருமே அஞ்சி நடுங்கிதான் இருப்பாங்க.
ஆய் ஆய் ஆய்
இந்த துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் மகாமுனிவர் ஆகப்பட்டவர்.
ஆய்
அதே சண்டாளா, நான் தான் அகந்தை என்று சொல்லி அந்த கைலமலையிலே ஆண்டு வரக்கூடிய சிவபெருமான், நீ உலகத்துல படைக்கக்கூடிய வேலை உனக்கு இருக்கிறதுனால நான் தான் என்கின்ற அகந்தையில் இருக்கிற.
ஆய் ஆய் ஆய்
ரெண்டாவது கண்ணனுக்கு அழிக்கக்கூடிய வேலை, நீங்க மும்மூர்த்தி கடவுளிலே நீங்களே பெரியவன் என்று சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆய் ஆமா
அதனால வந்து பாதத்தை பணியாத காரணத்தினால உன்னுடைய தர்ம சிரமாகப்பட்டது அருவ கடவா என்று சொல்லிவிட்டாரே.
ஆய்
ஐயோ என்ன பாவம் அங்கே செய்தமம்மா.
அந்த துர்வாச முனிவராலே என்ன பாவம் செய்தமோ தெரியவில்லை.
மன்னா
இந்த தர்மத்தீரம் அறுக்க வேண்டி அடியே
மன்னா
அந்த சாபத்தை அழைத்து சென்றார் அந்த தூர்வாச. என்னடி செய்வது?
மன்னா
அது என்ன பாவம் தேவி செய்த மாதிரி
மன்னா
தெரியவில்லையே, என்னடி செய்வது? ஆ தேவி,
மன்னா.
துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் மகாமுனிவர் ஒரு பிரமாவென்று தெரியாமல் படிக்கி நான் அவர் பாதத்தை பணிந்திருந்திருந்தா கூட ஏதாவது நமக்கு சாபத்தை கொடுக்காத இருந்திருப்பாரோ நம்ம தெரியல.
ஆய் ஆய்
முதல் தவறு செய்தது நாம தவறு செஞ்சுட்டோம்.
ஆமா.
தேவர்கள் என்று சொன்னாலே பகலிலே படுத்து உறங்கக்கூடாது அப்படி என்று தேவர்களா பார்த்து நாமளே கட்டளை சொல்லிட்டு பகலிலே படுத்து உறங்குவது போல உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அப்பயே கனவு கண்டேன், யாரோ ஒரு முனிவனால என் தர்மசிரம் அருவ கடவா என்று சொல்லி அப்பயே கனவு கண்டேன்.
ஆய் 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 ஆ
அது பகல் கனவு பலிக்காது சுவாமி அப்படி என்று ஆயிரம் முறை அடுக்குமுறையாக எடுத்துரைத்த இடத்துல அதை மீறியும் பஞ்சனையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது தூரு துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் மகாமுனிவர், அடே சண்டாளா, என் பாதத்தை பணிந்து வேணுங்கிற வரத்தை பெற்று செல் அப்படி என்று கேட்கின்ற பொழுது அவரை மறுத்து சொன்ன வார்த்தைக்காக உன்னுடைய தர்ம சிரமாகப்பட்டது அருவ கடவா என்று சாபத்தை சபித்தாரே.
ஆமா. ஆய் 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 மன்னா.
என்ன பாவமோ செய்தமோ தெரியவில்லை.
ஆய்
ஆனால் ஏறுழவன் இழைத்தால் எருது மச்சம் கொண்டாடுமா?
ஆய்
ஆவுகின்ற காலம் வந்தால் ஆணையை பூனை வெல்லுமா?
ஆய்
போவுகின்ற காலம் வந்தால் புலிக்கண்ணை காகம் கொத்துமா? என்னத்தான் புலி காட்டில வேட்டையாடி கொண்டிருந்தாலும் அதனுடைய இனிமைகள் என்னைக்கும் இளமை குறைஞ்சு போய் அதனுடைய இளமைகள்லாம் ஒரு இடத்துல சோங்கி உட்காரும் போது காக்க வந்து கண்ணை புடுங்குமா?
ஆய் ஆய் ஆய்
அது போல என்னத்தான் நம்ம வல்லவனாய் இருந்தும் ஒரு தூர்வாசர மகாமுனிவர் இடத்துல ஒரு சாபத்துக்கு ஆளாயிட்டோம்.
ஆய் ஆய் ஆய்
என்ன செய்வது? இருந்தாலும் அதைத்தான் முன்னவே சொன்னேன், கரியை துடைக்கலாம், காவேரியை நீந்தலாம், விதியை துடைப்பதற்கு வேந்தனாலே முடியாது.
ஆய் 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 ஆமா.
ஆனா என்னது வருகின்ற காலம் வந்தா ஆணைய பூனை வெல்லும், போகுகின்ற காலம் வந்தா புலிக்கண்ணை காகம் கொத்தும்.
ஆய்
நடந்தது நடந்து விட்டது.
ஆமா.
இனிமேல் என் தர்மசிரம் அறுப்பட கடவா என்று சாபத்தை அளித்து விட்டார்.
ஆய் ஆய்
இந்த சாபத்தை நான் நிமோஜனம் செய்ய வேண்டும். அப்படி என்றால் என்னை விட பெரியவன் அகில உலகில யார் தெரியுமா?
ஆய் யாரு?
கைலமலையிலே ஆண்டு வரக்கூடிய சிவபெருமான், உலகத்திலே எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேதங்களுக்கும் படியளக்கக்கூடிய பரமசிவன் இருக்கிறாரு.
ஆய் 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 ஆய்
அவரிடத்திலே சென்று நான் தூர்வாசர் மகாமுனிவர் கொடுத்த சாபத்தை அவரிடத்துல சொன்னா இந்த சாபத்திற்கு ஏதாவது ஒரு நிமோசனம் சொல்லுவாரு.
ஆய் ஆய் ஆய்
அதனால நான் கைலமலையிலே ஆண்டு வரக்கூடிய சிவபெருமானிடத்திலே சென்று அவரிடத்திலே நான் கேட்டு மண்டாடி கேட்டு நான் இந்த சாபத்திற்கு ஏதாவது நிமோசனம் இருக்கிறதா அப்படி என்று கேட்டு வருகிறேன்.
ஆய் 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 ஆய்
அரண்மனையில பதனம் பதனம் என்று சொல்லி இந்த பதனமா அரண்மனையில இரு, நான் சென்று வருகிறேன்.
ஆய் ஆய் மன்னா, அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆ சென்று வருகிறேன், புறப்படுங்கள்.
ஆய் ஆய்.
அந்த பிரமதேவன் அந்த சிவபெருமான் பார்க்க போகிறேன். இந்த பிரமதேவன் நடந்தா நடந்தானே, கைலமலை ஏறி நடந்தா நடந்தானே.
அவனும் பாதத்தை படி வைக்கணும்.
சரிங்க.
பாதத்தை படி வைக்கலாம் அல்லவா? அப்ப எங்க போகணும்?
ஆமா புறப்படுங்க. எங்கீங்க?
கைலாய வெள்ளையங்கிரி.
ஆ வெள்ளிங்கிரி வெள்ளிங்கிரி போறோம்.
ஆமா, நான் வெள்ளையங்கிரியா தன்னை தேடி அந்த நான் போறேன். அந்த தூர்வாசர் மகா முனிவர்.
நம்ம அந்த ஓட்டமாக ஐந்து திருநாடுகள் அந்த கைலமலையை தேடிக்கொண்டு அந்த சிவபெருமானை பார்க்க வேண்டி நண்பா,
அட சாமி கடவுள,
அந்த கைலமலை வந்து விட்டோம்.
ஆமாங்க.
எட்டு சுத்து கல்கோட்டை எறும்பு ஏறாத மண்டபம், பத்து சுத்து கல்கோட்டை பாம்பு ஏறாத மண்டபம்.
ஆ சரிங்க.
அப்படி இருக்கிற போது இந்த கைலமலைக்கு நம்ம வந்து விட்டோம்.
ஆமாங்க.
நமக்கு கொஞ்சம் கலப்பாக இருக்கிறது.
ஆமா ஆமா.
கலப்பா ஆறிவிட்டு பிறகு நம்ம சிவபெருமானை சந்திப்போம்.
ஆ ஆகட்டுங்க. கேளுங்க சபையிலே தூர்வாசன் வெள்ளிங்கிரி தேடி போகும்போது அதே உமா பார்வதி சபைக்கு வந்தாங்க.